சாதாரண செத்து போற ராஜாவுக்கு மனைவியா மாத்தவளுக்கு இத்தனை அலங்காரம், இத்தனை டெக்கரேஷன். அல்லேலூயா, அல்லேலூயா. யுகா யுகா யுகமாய், யுகா யுகமாய், கோடி கோடி வருஷங்களா அவர் தான் என் மணவாளனா இருக்க போறாரு, நான் அவருக்கு மணவாட்டியா இருக்க போறேன், தங்க வீதியில உலாவ போறேன், ஆவியானவர் அங்க இருக்கிறாரு, அசைவாடுவாரு, தூதர்கள் இருக்கிறாங்க, அப்பேற்பட்ட நகரத்துக்கு நான் மணவாட்டியா போக போறேன். அப்ப நீ எப்பேற்பட்ட அலங்காரத்துல நீ இருக்கணும். சும்மா போயிட முடியுமா? எல்லா அசுத்தத்தையும் செஞ்சுட்டு சும்மானாலும் போயிட முடியுமா? இங்க உட்காரலாம், அவ்வளவுதான். நீ மணவாளனுடைய கரத்தை பிடிக்கணும்னா நீ ஜோடிக்கப்பட்ட பெண்ணாக மணவாட்டியாக காணப்பட வேண்டும். எப்படி ஜோடிக்கணுமா? பவுல் அப்போஸ்தலன் எழுதுறார், அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆமென். அன்பு, சமாதானம், மனதுருக்கம், இச்சையடக்கம், நீடிய பொறுமை, இப்படிப்பட்ட கனிகளினாலே உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா சொல்லுமா? உலகத்தின் அலங்கரிப்பு என்னது? அது வேற. ஆண்டவருக்குரிய அலங்கரிப்பு என்னது? அது வசனம், அது ஆவியின் கனிகள். அல்லேலூயா. இந்த ஆவியின் கனிகளினால நம்மளை ஆயத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்தி எவ்வளவு ஆயத்தப்படுத்துறியோ ஆண்டவராகிய இயேசு உன்னை பார்க்கிறார். மணவாளன் உன்னை கவனிச்சுன்னே இருக்கிறார். இந்த உலகத்துல பாருங்க, மணவாளன் கவனிக்க முடியாது. நாலு பேர் சொல்றதை வச்சு மட்டும் நம்பி அவங்க ஏற்றுக்கொள்வாங்க, திருமணம் நடக்கும். ஆனா ஆட்டுக்குட்டியாவுடைய கல்யாணம் அப்படி நடக்காது. ஏமாந்துடாதீங்க. ஆட்டுக்குட்டியாவுடைய கல்யாணம் அப்படி நடக்காது. நீ சொல்லலாம், நான் உண்மையா தான் இருந்தேன், நான் நல்ல ஜெபம் பண்ணேன், நான் பயங்கரமா பைபிள் வாசிச்சேன், முழங்காலே நின்று ஜெபம் பண்ணேன், ஊழியக்காரருக்கு உண்மையா இருந்தேன், எல்லாவற்றிலும் உண்மையா இருந்தேன், நீ சொல்றதெல்லாம் ஓகே. அதை அங்கீகரிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் பார்த்து கொண்டிருக்கிறவர். அவர் ஒவ்வொரு நாளும் உன்னை கவனிச்சு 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 ஞாபக புஸ்தகத்துல எழுதினே இருப்பார், எழுதினே இருப்பார். உன் நடக்க, உன் வார்த்தை, உன் செயல், நீ தியானிச்ச தியானம், நீ ஜெபித்த ஜெபம், நீ வடித்த கண்ணீர், நீ கர்த்தருக்கு விரோதமாய் செய்த காரியம் எல்லாத்தையுமே எழுதுவார். ஆமென். அதனால்தான் வசனம் சொல்லுது, அவர் நீதி உள்ள நியாயாதிபதியாய், அவர் மணவாளனா மட்டும் இல்ல, நீதி உள்ள நியாயாதிபதி இந்த பூமியில என்ன செய்ய போறாரு? அல்லேலூயா. இந்த பூமியில அவர் வெளிப்பட போகிறார். தேவ பிள்ளையே, அவர் வெளிப்பட போகிறார். சில கொஞ்சம் ரொம்ப ரிச் பீப்புளா இருக்கிறவங்கெல்லாம் மேரேஜ் வச்சாங்கன்னா அங்க ஒரு டிஃப்ரென்ஸ் நீங்க பார்க்க முடியும். சில திருமணங்களுக்கு நீங்க போகும்போது அவங்க உங்களுக்கு கொடுத்த இன்விடேஷன் எடுத்துட்டு போனாதான் உள்ள விடுவாங்க. அந்த மாதிரி இன்விடேஷன் அட்டன் பண்ணியிருக்கிறீங்களா? ஆமே. நம்மளுக்கு அது பழக்கம் இல்லை. ஏன்னா ஒரு வீட்டுல கூப்பிட்டா நாலு பேரும் போயிடுவோம், அது வேற கதை. ஆனா அப்படிப்பட்ட திருமணங்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இன்விடேஷன், அந்த இன்விடேஷன் இருந்தா மட்டும்தான் அந்த ஹாலுக்குள்ளே நீங்க என்டர் ஆக முடியும். ஆமே. ஒரு சாதாரண மனுஷனே அப்படி செய்வாங்கன்னா ஆட்டுக்குட்டியானுடைய திருமணத்துக்குள்ள உன்னை மணவாட்டியா அப்பா வச்சிருக்கிறாரு. சபைக்குள்ள உன்னை கண்ணு மாடத்துக்குள்ள உருவாக்கி கொண்டிருக்கிறாரு, உன்னை சுத்திகரிக்கிறாரு, உனக்கு ஏகாய் மூலமா வாச வசனத்தை கொடுக்கிறாரு, உன்னை ஆயத்தப்படுத்துகிறாரு. ஆமே. இத்தனை ஆயத்தமும் இல்லாவிட்டால் நீ எப்படி அவருக்கு மன மனவாட்டியா நீ போக முடியும்? போகவே முடியாது. அப்ப என்ன செய்யணும் தேவ பிள்ளையே? நான் அடிக்கடி சொல்லுவேன் உங்களுக்கு ரெண்டு காரியம். ஒன்று, உன்னை செபத்தில் ஆயத்தப்படுத்தி கொண்டே இரு. ரெண்டாவது, கர்த்தருடைய வசனம். இது ரெண்டும் உனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. இதுல ஒண்ணு எது போனாலும் பிரச்சனை.